பாடி ஹீட்னால தான் ஹேர் ஃபால் ஆகுது. அப்புறம் நம்மளுக்கு சில பேர்த்துக்கு ஹீமோகுளோபின் கம்மியா இருந்தாலும் ஹேர் ஃபால் ஆகும். ஓகேவா? அப்போ ஆயில் பாத் வந்து எடுக்க ஆரம்பிங்க. ஆயில் பாத் எடுக்கிறப்போ முடி வந்து கழியாது, கொட்டாது. ஆயில் பாத் எடுக்கிற அன்னைக்கு பாத்தீங்கன்னா கம்மியான முடி தான் கழியும். ஆயில் பாத் எடுக்கலைன்னா நிறைய முடி கழிய ஆரம்பிக்கும். ஒரு தடவை வந்து நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. அடுத்த வாரம் எடுக்கிறீங்க அப்படின்னா விளக்கெண்ணெய் எடுத்துக்கோங்க. சரியா? விளக்கெண்ணெய் வந்து ஒரு 5 நிமிஷம் தான் வச்சிருக்கணும் தலையில. நல்லா முடி ஃபுல்லா நல்லா அப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னா விளக்கெண்ணெய் நல்லா கெட்டியா இருக்கும், டென்ஸா இருக்கும் இல்லையா? முடி நல்லா பிசு பிசுன்னு ஒரு மாதிரி புடிச்சுக்கிற மாதிரி தான் இருக்கும் அந்த ஆயில் அப்ளை பண்றப்போ. ஆனா விளக்கெண்ணெய் நல்லா அப்ளை பண்ணிட்டு ஒரு 5 நிமிஷம் வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்க எப்படி நீங்க இந்த ஆயில் பாத் எடுக்கிறீங்க பாத்தீங்களா, அதே மாதிரியே குளிச்சிருங்க. அப்படி குளிச்சிட்டீங்க அப்படின்னா விளக்கெண்ணெய் வந்து முடியை வந்து இன்னும் மேற்கொண்டு நல்லா ஸ்ட்ராங் ஆக்கும். முடிக்கு வந்து நல்லா விளக்கெண்ணெயில இருந்து இருக்கக்கூடிய சத்துக்களும் முடிக்கு நல்லா ரொம்ப ஊட்டச்சத்து வந்து நல்லா கொடுக்கும். ஹேர் ஃபாலிகல்ஸ் வந்து ஸ்ட்ராங் ஆகும். எப்படி அந்த எண்ணெய் வந்து டென்சிட்டி அதிகமா இருக்கும், அதே மாதிரி நம்மளுக்கு ஹேருக்கும் டென்சிட்டியை வந்து நம்மளுக்கு விளக்கெண்ணெய் வந்து நம்மளுக்கு அதிகப்படுத்தி விடும். அங்க சுத்தி இருக்கக்கூடிய ரத்த ஓட்டத்தையும் நம்மளுக்கு நல்லா சீர்படுத்தி விடும். அதுக்கப்புறம் விளக்கெண்ணெய் வந்து நல்ல குளிர்ச்சி, நம்மளுக்கு தலையிலயும் சூடு இல்லாம குளிர்ச்சி கொஞ்சம் நார்மலா இருக்கிறப்பதான் நம்மளுக்கு முடி வந்து கொட்டாம நம்மளுக்கு வளர ஆரம்பிக்கும். சரியா? சோ இதை ஃபாலோ பண்ணுங்க. இதை ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னாவே உங்களுக்கு ஹேர் ஃபால் இல்லாம நல்லா இருக்கும்.
அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல், வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆரூஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். Aarush herbal hospitals. Address number 6, Veeru tower, Jawaharlal Nehru சாலை, Ekkattuthangal, Chennai 600032. Call 07305744144.